வீடியோ பதிவில் இன்றைய நாள் 11/9/2024 புதன்கிழமை. இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் மாலை கரெக்டாக 5 மணி 59 நிமிடம் வரை கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி வருகிறது உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு. அப்போ கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி வருகிறது அப்படின்னா அந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு முதல் எழுத்து தமிழ் எழுத்துக்கள் யா அல்லது ஈ அல்லது யு அல்லது நோ. அதாவது கேட்டை நட்சத்திரம் என்றாலே கோட்டை கட்டி வாழணுன்ற அருமையான யோக நட்சத்திரம். தாய் தகப்பனாருக்கு கோட்டை மாதிரி வீடு வாசல் அமைச்சு கொடுத்து விருச்சகம் என்று சொல்லக்கூடிய கற்பக விருச்சகம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சக ராசி என்றாலே வீடுடைய ராசி விருச்சக ராசி. கேட்டை நட்சத்திரம் என்றால் கோட்டை கட்டி வாழணுன்ற ஒரு அருமையான நட்சத்திரம். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்து அப்பா அம்மாவுக்கு சொத்து வத்துக்களை அமைச்சு தரக்கூடிய யோகத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு இந்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழலாம். இதனுடைய ஆங்கிலத்தில் இந்த கேட்டை நட்சத்திரத்தை எப்படி அழைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ஜேஸ்தா என்று அழைக்கிறார்கள். ஜேஸ்தா ஸ்டார் அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் என்ற அர்த்தம். அதே போல விருச்சக ராசிக்கு ஸ்கார்பியோ என்று அழைக்கிறார்கள். ஸ்கார்பியோ அப்படின்னா தமிழில் வந்து விருச்சக ராசி அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆங்கில எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள் வர வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒய் ஏ யா, இ அப்படின்னா ஒய் ஐ இ, யூ அப்படின்னா ஒய் யு யூ, அல்லது நோ அப்படின்னா என் ஓ நோ. இந்த 4 எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்து வர மாதிரி வந்து பேர் வைத்து மகிழலாம். இன்றைய நாள் மாலை மணி 6 மணிக்கு மேலே, இன்றைய நாள் மாலை மணி 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் தனுசு ராசி வருகிறது. அப்போ மூல நட்சத்திரம் தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி வந்து குரு பகவானுடைய ராசி தனுசு ராசி. மூல நட்சத்திரம் என்பது கேது பகவான் என்று சொல்லக்கூடிய ஞானகாரகனுடைய அருமையான நட்சத்திரம். ஞானகாரகனும் ஆன்மீக காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சேர்ந்தது இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசி. ஆஞ்சநேய கடவுள் வந்து அவதரிச்சு வந்து பிறந்த ஒரு நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசி. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீக அம்சங்களுடைய இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறக்கக்கூடிய இன்றைய நாள் மாலை 6 மணிக்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் வருகிறது, என்னென்ன எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்துக்கள் ஏ அல்லது யோ அல்லது ப அல்லது பி. இதுவே வந்து ஆங்கிலத்தில் எப்படி அழைக்கிறாங்க? மூல நட்சத்திரத்தை மூலம் என்றே வந்து ஆங்கிலத்திலையும் அழைக்கிறார்கள். அதே போல் தனுசு ராசியை வந்து சேஜிடேரியஸ் அப்படின்ற மாதிரி அழைக்கிறார்கள். சேஜிடேரியஸ் அப்படின்னா வந்து தமிழில் தனுசு ராசி என்று அர்த்தம். அப்போ இந்த எழுத்துக்களில் ஆங்கில எழுத்துக்கள் முதல் எழுத்து என்னென்ன வர வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கு வந்து ஒய் இ, யோக்கு வந்து ஒய் ஓ, பாக்கு வந்து பிஏ, பிக்கு வந்து பிஐ. இந்த 4 எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.